அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தாகமாக இருக்குது, வண்டியை நிறுத்தி தண்ணி பாட்டில் வாங்கு. ஒரு தண்ணி பாட்டில் கொடுங்க. என்னது தண்ணி ஒரு மாதிரி இருக்குது? நல்லா தானேங்க இருக்குது. இல்லையே, பாட்டிலெல்லாம் ஒரு மாதிரி இருக்குது. இந்த தண்ணி எப்போ போட்டது? புது தண்ணி தான்யா. ஏன்யா வாங்கிட்டு போயா? அது எப்படி வாங்குவாங்க? குடிச்சு எனக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா? நான் ஆத்தென்டிக்கான ஃபேமிலி. சுத்தமாக இல்லை இந்த தண்ணி, வேண்டாம். ஏப்பா தண்ணி வாங்கலையா? பாட்டிலே ஒரு மாதிரி இருக்குது, அதனால் வாங்கலை. ஏன்னா ஆத்தென்டிக்கான ஃபேமிலி இல்லை, ஏதாவது இன்ஃபெக்ஷன் வந்துருச்சுன்னா அதனால் இந்த மாதிரி பாட்டிலில் வர தண்ணியெல்லாம் நான் குடிக்கிறதில்ல. ஆஹா, ஆத்தென்டிக்கு ஆத்தென்டிக்குன்னு சொல்லியே நம்மளை அழகழிச்சுக்கிட்டு இருக்கான் ஐயா. ஒரு தண்ணி கூட வாங்க மாட்டேங்கிறான் ஐயா. சுத்தம் சுத்தம்னு கடைசியாக நம்மளை சுத்தம் பண்ணிடுவான் போல இருக்கு.
A few moments later.
ஏப்பா போயிட்டு ரெண்டு டீ சொல்லு. ரெண்டு டீ நல்லா ஸ்ட்ராங்காக சர்க்கரை தூக்கலாக போடுங்க. பால் நல்லா கொதிச்சிருக்கா? அது காலையிலேருந்தே கொதிச்சுக்கிட்டு தாங்க இருக்குது. அப்புறம் அந்த கிளாஸை நல்லா சுடு தண்ணி ஊற்றி ரெண்டு மூணு வாட்டி கழுவிட்டு அப்புறமா டீ போடுங்க. சரியா? ஆமாம், என்ன டீ தூள் யூஸ் பண்ணுறீங்க? நல்ல டீ தூள் தானே? ஆஹா, இவன் கேட்குற கேள்வியை பார்த்தா அவன் சுடு தண்ணியை பிடிச்சி மூஞ்சில் ஊற்றிடுவான் போல இருக்கு ஐயா. நல்ல டீ தூள் தாங்க யூஸ் பண்ணுறோம். டீ சுடு தண்ணி மாதிரி இருக்கக்கூடாது, டீ மாதிரி இருக்கணும். ஏயா என்ன காலங்கட்டே வந்து லந்து பண்ணுறியா? ஆ, இவ்வளோ பேர் டீ குடிக்கல, என்னமோ நீ மட்டும் அதிசயமாக குடிக்கிற மாதிரி பால் கொதிச்சிருக்கா, சுடு தண்ணி வச்சு கிளாஸை கழுவு, என்ன டீ தூள்னு ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்குற. இஷ்டந்தான் குடி, இல்லைனா போ. ஆஹா, இங்கேயும் பொட்டாயா கேட்டு. சுத்தமாக இருக்கான்னு கேட்டால் அவங்களுக்கு கோபம் வருது. ஏப்பா அதுக்குன்னு இப்படியா பண்ணுவ நீனு? அத்தன்டிக் ஃபேமிலி தான், அதுக்குன்னு இவ்வளோ சுத்தமாக்கக்கூடாது. பின்ன நோய் வந்துட்டால் என்ன பண்ணுவ? இனிமே டீ குடிக்க வேணாம், லஞ்ச் டைம் ஆயிடுச்சு. ரெண்டு பேரும் ஏதாவது ஹோட்டல் போய் சாப்பிட்ருவோம்.
Later.
ஆமாம், இந்த இலை ஏன் இவ்வளோ சுருங்கி போயிருக்கு? வேற இலை போடுங்க. ஆரம்பிச்சிட்டாயா. முதல்ல தண்ணி கொண்டு வாங்க, இலையை கழுவணும். ஆஹா, கையை கழுவுறானோ இல்லையோ, இலையை நல்லா கழுவுறாயா. ஆமாம், இது நல்ல தண்ணி தானே? நல்ல தண்ணி தாங்க, இலையை கழுவுங்க. இங்கே பார், தண்ணியில் ஏதோ கிடக்கு. ஏப்பா அது ஒன்றும் இல்லைப்பா, இலையை தானே கழுவ போகிற, தண்ணியை தெளித்து கழுவுப்பா. எதுலேயுமே ஒரு சுத்தம் வேணும். ஆஹா, இன்னைக்கு சாப்பிட்ட மாதிரி தான். என்னது கூட்டு இவ்வளோ தண்ணியாக இருக்குது? ஏப்பா கம்முன்னு இருப்பா. ஏங்க சாதத்தை போடுங்க முத. போட்டுட்டு முத சிக்கன் குழம்பு கொண்டாந்து எனக்கு ஊற்றுங்க. என்னது சிக்கன் குழம்பா? ஆமாப்பா, நீ வேணும்னா சாம்பார் வாங்கிக்கோ, நான் சிக்கன் குழம்பு வாங்கிக்கிறேன். என்ன நீ, நான் அந்த மாதிரி கவுச்சியெல்லாம் சாப்பிட மாட்டேன்னு உனக்கு தெரியும் இல்லையா? அப்புறம் எதுக்கு இந்த ஹோட்டலுக்கு கூட்டு வந்த? ஏப்பா நீ சாப்பிட வேணாம்பா, நான் சாப்பிட்டுக்கிறேன். அது எப்படி இங்கே நான்வெஜ்ஜும் வெஜ்ஜும் ஒன்றா இருக்கையில் எல்லாமே ஒன்றா கலந்து தானே இருக்கும். அப்போது அது இந்த சாப்பாட்லேயும் கலந்துருக்கும்ல. வெஜ்ஜு யூஸ் பண்ணுற கடையில் எப்படி நீங்கள் நான்வெஜ்ஜும் யூஸ் பண்ணுவீங்க? ஏப்பா உனக்கு வேணும்னா நீ வெஜ்ஜு சாப்பிடு, நான்வெஜ் கேட்குறவங்களுக்கு நாங்கள் நான்வெஜ் கொடுப்போம். அதெல்லாம் முடியாது. வெஜ்ஜுன்னா எல்லாமே வெஜ்ஜில் தான் இருக்கணும், நான்வெஜ்ஜுனா நான்வெஜ்ஜாக இருக்கணும். நீ ஏன் ரெண்டையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணுற? இங்கே பாருப்பா, உனக்கு இஷ்டம்னா சாப்பிடு, இல்லைன்னா கிளம்பு, சாப்பாடே வேணாம். சோத்துல கூட கையை வைக்கலையேயா. ம், அதுக்குள்ளே கிளப்பிட்டு வந்துட்டானே. ம், இன்னைக்கு இவன் கூட இருந்தா நமக்கு பச்சை தண்ணி கூட கிடைக்காது. இவன் வீட்டில் இவன் பொண்டாட்டியும் பிள்ளைங்களும் இவனை எப்படி தான் சமாளிக்கிறாங்கன்னு தெரியலையே. ஆ? அடுத்து என்ன பண்ணலாம்? ஏப்பா நீ பணத்தை என்கிட்ட கொடுத்துரு, நான் தனியாக போய் சாப்பிட்டுக்கிறேன், போதுமா? அது எப்படி நான் இல்லாமல் நீ மட்டும் சாப்பிடுவ? நீ இருந்தால் தான் சாப்பிடவே முடிய மாட்டேங்குது ஐயா.